ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நியூ சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுக்குறேன். மறக்காமல் வந்துட்டு அந்த சேனலே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். பிந்து பங்களாவிலிருந்து கிளம்பும்போது திலகர் அவளை தடுத்து, பிந்து ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுறியா என்று கூறி நிறுத்தினான். பிந்து திரும்பி எதுக்கு என்று கேட்டாள். அதற்கு திலகர், தயவு செஞ்சு போகாத பிந்து, எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, நானும் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு உன் கூடவே வந்துடுறேன், ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் என்றான். பிந்து தயங்கினாள். திலகர் உடனே அவளை யோசிக்க விடாமல், உனக்கு லேட் ஆகுதுன்னா சொல்லு, நான் இப்படியே கூட உன் கூட வந்துடுறேன் என்று கூறி படுக்கையிலிருந்து புத்துணர்ச்சியுடன் எழுந்து நின்றான். உடனே பிந்து, சரி உனக்காக நான் வெயிட் பண்றேன், நீ போய் சீக்கிரம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்று சொல்ல திலகர் வேகமாக பாத்ரூமிற்கு சென்று தாளிட்டு கொண்டான். பிந்து பங்களாவை சுற்றி முற்றி பார்த்து ரசித்தாள். பழைய பங்களாவாக இருந்தாலும் அது பாரம்பரியத்துடன் இருந்தது. முதல் தடவை நான் இந்த பங்களாவுக்குள்ள வந்து பார்க்குறேன், ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இந்த பங்களாவை சுத்தி காட்டுறீங்களா? முக்கியமா எனக்கு அந்த ராட்சசி யட்சினி அடைஞ்சிருக்கிற ரூமை பார்க்கணும். நான் அதை பார்க்க ரொம்ப காலமா காத்துட்ருக்கேன் என்றாள். வருண் பிந்துவுக்கு பதிலளிப்பதற்கு முன்பே ஆமை ஒரு வரட்டு புன்னகையுடன், இது என்ன பேய் பங்களாவா இல்லை மியூசியமா? அந்த யட்சினியோட ரூம் பக்கத்துல கூட நாங்க யாரும் போனது கிடையாது. அவளால எத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல என்று கேட்டான். பிந்து ஆமையிடம், எனக்கு தெரியும் ஆமை, நான் இப்படி அப்பாவை இழந்து தவிக்கிறதுக்கு காரணமே அந்த யட்சினி தான். என் அப்பாவை அவ தானே கொன்னா, என்னால் எப்படி மறக்க முடியும் என்றாள். வருணும் சோகமாக சொன்னான், என் அப்பாவையும் தான். அபிமன்யு அவர்கள் இருவரையும் குறுக்கிட்டு, ஆனா பிந்து, நீ யட்சினியோட ரூமை பார்த்து என்ன பண்ண போற? ரொம்ப காலமா அவளோட ரூம் பூட்டி தான் இருக்கு என்றான். தெரியும், அந்த மத குருமார்கள் என்ன சக்தியை பயன்படுத்தி அவளை அந்த ரூம்ல அடைச்சி வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்கணும் என்றாள். அபிமன்யு தயக்கத்துடன் தனது இடதுபுறம் சுட்டி காட்டி, இப்ப நாம இருக்கிற ரூமுக்கு பக்கத்து ரூம் தான் யட்சினியோட ரூம். கதவுல ஆறு ஆறு ஆறுன்னு போட்டிருக்கோம். ஆமா, பிந்துவை கூட்டிட்டு போய் யட்சினியோட ரூமை காட்டு என்றான். ஆமை சட்டென மறுத்தான். என்னால முடியாது, நான் யட்சினி ரூம் பக்கம் கூட போக மாட்டேன், இவளையும் போக விட மாட்டேன்.
என்னங்கடா விளையாடுறீங்களா? டேய் வருண், நீ தங்குறதுக்கு வேற ரூமே கிடைக்கலையாடா? இந்த பங்களாவில் எவ்வளோ ரூம் இருக்கு, அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிருக்க கூடாதா? ஏண்டா இப்படி பேய் கூட சரசம் பண்ணணும்னு அலையிறீங்க என்றான். வருண் ஆமைக்கு பதிலளித்தான். டேய் ஆமை, நான் சின்ன வயசுல இந்த ரூம்ல தான் தங்கியிருந்தேன். இந்த ரூம்ல இருக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது. இப்ப நீ எதுக்கு டாபிக்கை மாத்திர? ஒழுங்கா பிந்துவை கூட்டிட்டு போய் யட்சினி ரூமை காட்டு என்றான். என்னால முடியாது என்று ஆமை மறுத்தான். பிந்து ஆமையை பார்த்து, ஆமை ரொம்ப சீன் போடாத, நீ ஒன்றும் என் கூட வர தேவையில்லை, நானே தனியா போய் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். பிந்து யட்சினியின் அறைக்கு முன் வந்து நின்றாள். கதவு இடுக்குகளில் ஏதேனும் தெரிகிறதா என்று எட்டி பார்த்தாள். உள்ளே இருட்டாக இருந்ததால் அவளால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. பின்பு நிதானமாக அந்த கதவில் தொங்கவிட்டு தொங்கவிடப்பட்டிருக்கும் தாயத்தினையும் மந்திர வாக்கியங்களையும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் காயத்ரியும் சோபனாவும் சமையலறைக்குள் இருந்தனர். காயத்ரி சப்பாத்தி மாவை பிசைந்து கொண்டிருந்தாள். சோபனா அவள் அருகில் நின்று வெங்காயத்தை வெட்டி கொண்டிருந்தாள். மாவை பிசைந்தபடி காயத்ரி சந்தேகத்துடன் கேட்டாள், அம்மா, திலகர் மேல நான் போட்ட வசியம் உடஞ்சிருக்கும்ல? சோபனா காயத்ரியிடம், காயத்ரி, நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், சூனியம் பலிக்குமா பலிக்காதுன்னு சந்தேகப்படக்கூடாது. சூனியத்து மேல முழு நம்பிக்கை வச்சா அது ஒரு நாளும் நம்மளை கைவிடாது என்றாள். சோபனா காயத்ரியை சிறிது நேரம் உற்று பார்த்துவிட்டு, நான் சொன்ன மாதிரி நீ எல்லாத்தையும் செஞ்சியா, இல்ல இந்த முறையும் ஏதாவது சொதப்பிட்டியா என்று கேட்டாள். காயத்ரி உடனடியாக அவளுக்கு பதிலளித்தாள். இல்லம்மா, நீ என்கிட்ட என்ன சொன்னியோ அதே மாதிரி தாம்மா செஞ்சேன் என்று உறுதியளித்தாள். ம், பார்க்கலாம். நான் சொல்றத கவனமா கேட்டு நடந்துக்கிட்டாதான் உனக்கு வருண் கிடைப்பான். என்ன புரிஞ்சுதா என்றாள் சோபனா. சரிம்மா என்றாள் காயத்ரி. திடீரென்று அவள் நேற்று தகடினை ஆற்றில் வீச சென்ற வழியில் அவளுக்கு ஒரு மர்ம குரல் கேட்டது ஞாபகம் வந்தது. அதை தன் தாயிடம் கூறினாள். அம்மா, நைட்டு நான் போகும்போது நான் ஒரு நாயை பார்த்தேம்மா. அதே நாய் என்னை கிருஷ்ணா ஆத்தங்கரைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே வந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று சொல்ல சோபனா அவளை குறுக்கிட்டாள். ஏண்டி, நாயை பார்த்ததெல்லாம் கூட என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பியா? நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறேன் என்று கடிந்தாள் சோபனா. காயத்ரி அம்மாவிடம், அம்மா, நான் அதை சொல்ல வரல. எனக்கு நேத்து ஒரு மர்ம குரல் கேட்டுச்சு. அது ஒரு ஆணோட குரல். நான் அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன் என்றாள். சோபனா, காயத்ரி, நீ இப்போ ஒரு சூனியக்காரியா பயிற்சி எடுத்துட்டு இருக்க. அதனால பல தீய சக்திகளும் மோட்சமடையாத ஆன்மாக்களும் உன்னை தொடர்பு கொள்ள நினைக்கிறது சகஜம்தான். ஆனா அதனால உனக்கு எந்த ஆபத்தும் வராது. நீ பயப்படாத.
அதுங்களை சமாளிச்சு எப்படி உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுன்னு நான் போக போக உனக்கு சொல்லித்தரேன் என்றாள். அம்மா, அதுக்கு இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேனா என்று சொல்ல சோபனா அவளை நிறுத்தி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இனிமே நீ என்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீயே அதை சமாளிக்க முயற்சி பண்ணு. சப்பாத்தி கருகுது பாரு என்று சோபனா சொல்ல சப்பாத்தியை அவசரமாக திருப்பி போட்டாள் காயத்ரி. சரிம்மா என்று அரை மனதுடன் ஒப்புக்கொண்டாள் காயத்ரி. சிறிது நேரம் கழித்து காயத்ரி தயக்கத்துடன் சோபனாவிடம், அம்மா, திலகரோட வசியத்தை நான் முறியடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால வருண் மாமாவை என் கட்டுப்பாட்டில் வச்சுக்க நான் மறுபடியும் ஏதாவது வசியம் பண்ணணும்ல என்று கேட்டாள். கண்டிப்பா செய்யணும். ஆனா இன்னைக்கு ராத்திரி நம்மளால எதுவும் செய்ய முடியாது. காயத்ரி தனது புருவங்களை உயர்த்தி ஏன் என்று ஆர்வத்துடன் கேட்டாள். ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி. காயத்ரி உடனடியாக தனது தாயிடம், பௌர்ணமியா இருந்தா என்ன, அது இன்னும் நமக்கு சாதமாக சாதகமாக தானே இருக்கும். தெய்வீக சக்தி எப்படி பௌர்ணமி அன்னைக்கு அதிகமாக இருக்கோ அதே போல அமானுஷ சக்திகளும் அன்னைக்கு அதிகமாக தானே இருக்கும். விவரம் தெரியாம எதையாவது உளறிட்டு இருக்காத. இப்ப நாம வருணுக்கு வசியம் வைக்கிறத விட முக்கியம் நம்ம சூனிய சக்திகளை அடையிறதுக்கு சில சாதனாக்களை செய்யறது. சூனியத்தோட சக்தியை ஒருத்தர் அடையிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இன்னைக்கு நைட் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சாதனா செய்ய போறோம் என்றாள் சோபனா. காயத்ரி குழப்பத்துடன் தன் அம்மா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். சோபனா தொடர்ந்தாள். நான் ஒன்றும் பொழுதுபோக்குக்காக இந்த சூனியத்துல உன்னை கத்துக்கோன்னு சொல்லலை, புரிஞ்சுதா? நான் சொல்றதை மட்டும் செய். இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தயாராயிரு, நாம சாதனா செய்ய போறோம் என்றாள். சரிம்மா, நான் தயாரா இருக்கேன் என்று அவளின் கட்டளைக்கு அடிபணிந்தாள் காயத்ரி. மறுபுறம் பங்களாவில் ஆமை, வருண் மற்றும் அபிமன்யு ஆகிய மூவரும் அறையில் அமர்ந்திருந்தனர். அப்போது திலகர் குளித்துவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகி பாத்ரூமிலிருந்து வெளியே வந்து, பிந்து எங்க என்று கேட்டான். அப்போது ஆ என்று ஒரு பெண் அலறும் சத்தம் கேட்டது. திலகர் அதிர்ச்சியடைந்து, இது பிந்துவோட குரல் மாதிரி இருக்கு, அவ எங்க போயிருக்கா என்று கேட்க மற்ற மூவரும் பயந்தனர். அபிமன்யு அவசரமாக, வாங்க உடனே போய் பார்க்கலாம் என்று சொல்ல அனைவரும் யட்சினி அறையை நோக்கி விரைந்தனர். அபிமன்யு, வருண், ஆமை மற்றும் திலகர் ஆகிய நான்கு பேரும் அவசரமாக வெளியே சென்று பார்த்தனர். அங்கு ட்ரிபிள் சிக்ஸ் அறையின் முன் பிந்து விழுந்து கிடந்தாள். அவள் யட்சினி அறையின் கதவை பார்த்து பயம் பயமாகவும் பதட்டமாகவும் இருப்பதை அவர்கள் கவனித்தனர். அவள் தொடர்ந்து, நான் அதை பண்ணல, நான் அதை பண்ணல என்று முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். திலகர் பிந்துவிடம் சென்று அவளை தாங்கி பிடித்தபடி, பிந்து, என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க? ஏன் கத்துன என்று கேட்டான். பிந்து திலகரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தொடர்ந்து முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். அவள் கைகளும் கால்களும் இன்னும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தன.
திலகர் மீண்டும் அவளிடம் கேட்டான். பிந்து, என்ன பாரு, நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு பதில் சொல்லு. நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்போது ஆமை யட்சினியின் கதவை பார்க்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு அதனுடன் கட்டப்பட்ட தாயத்துகளும் சிகப்பு துணியும் கூட தரையில் விழுந்திருப்பதை கவனித்தான். ஆமை அதிர்ச்சியில் கத்தினான். அவ பூட்டை உடைச்சிட்டா! இதை கேட்ட வருணும் அபிமன்யுவும் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கண்டனர். வருண் தனது மனதிற்குள் இங்கு என்ன நடந்திருக்கும், மறுபடியும் இந்த பூட்டு எப்படி உடைஞ்சது என யோசித்தான். பூட்டு உடைக்கப்பட்டதை பார்த்து திலகரின் கண்கள் அக அகலமாக விரிந்தன. ஆமை தொடர்ந்து பிந்துவை திட்டினான். உனக்கு என்ன புத்தி பேதலிச்சு போச்சா? பிந்து, எதுக்காக யட்சினி ரூம் கதவோட பூட்டை உடைச்ச? இந்த ஊரையே யட்சினிக்கு பலி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? பிந்துவும் திணறியபடி, இல்ல இல்ல, நான் பூட்டை உடைக்கல என்றாள். ஆமை அவளிடம், அப்புறம் யார் உடைச்சது? யட்சினியே வெளியே வந்து பூட்டை உடைச்சிட்டான்னு சொல்ல போறியா? நான் உன்னை இங்க வராதுன்னு முன்னாடியே வார்ன் பண்ணேன், என் பேச்சு நீ கேட்கல. இப்ப பாரு நீ என்ன செஞ்சு வச்சிருக்கன்னு என்றான். திலகர் பிந்துவை பார்த்து, நீ பூட்டை உடைச்சிருக்க கூடாது பிந்து, பெரிய தப்பு பண்ணிட்ட என்றான். ஐயோ, நான் பூட்டை உடைக்கல திலகர், என்னை நம்பு. நான் கதவை சும்மா தொட்டு பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போ தற்செயலா என் கை பூட்டு மேல பட்ட உடனே அது உடைஞ்சிடுச்சு. நான் இதை வேணும்னே பண்ணல என்று தன் பக்கத்து நியாயத்தை கூறி அவர்களை நம்ப வைக்க முயன்று கொண்டிருந்தாள் பிந்து. ஆனால் ஆமையோ கோபம் அடங்காமல், எனது தற்செயலா பூட்டு உடைஞ்சுதா? இப்போதான் தெளிவா புரியுது. நீ திலகரை பார்க்கலாம் இந்த பங்களாவுக்குள்ள வரல, யட்சினியோட கதவை உடைக்கிறதுக்காகவே தான் நீ இங்க வந்திருக்க என்று கூறினான். பிந்துவும் அதை கேட்டு கடுப்பானாள். நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, ஆனா நான் பூட்டை உடைக்கல. உனக்கு பூட்டை உடைக்கிற மாதிரி சத்தம் ஏதாவது கேட்டுச்சா? நான் வெறும் கையால எப்படி பூட்டை உடைக்க முடியும்? லேசா என் கைப்பட்ட உடனே பூட்டு விழுந்துருச்சு. அப்படின்னா யாரோ முன்னாடியே அந்த பூட்டை உடைச்சிருக்காங்க. உங்கள யாரோ தான் தப்பு பண்ணிருக்காங்க. ஏற்கனவே யட்சினி ரூமோட பூட்டை உடைச்சிருக்கணும். நீங்க பண்ணிட்டு சும்மா என் மேல பழி போடாதீங்க என்றாள். ஆமையும் பிந்துவும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க வருண் அவர்களை குறுக்கிட்டான். பிந்து பூட்டை உடைக்கல, நாங்க தான் உடைச்சோம் என்றான். வருண் இதை சொன்னவுடன் அங்கு அமைதி நிலவியது. திலகர், ஆமை மற்றும் பிந்து மூவரும் கண்கள் அகல விரித்து அதிர்ச்சி அடைந்தனர். வருண் சொன்னதை அவர்களால் நம்ப முடியவில்லை. திலகர் அதிர்ச்சியடைந்து, என்னடா சொல்றீங்க? பூட்டை உடைச்சிட்டீங்களா? இது எப்படா என்று கேட்டான். ஆமாண்டா, அபியும் நானும் சேர்ந்து தான் பூட்டை உடைச்சோம். ஆனா அது எதிர்பாராம நடந்த விஷயம் என்று அவர்கள் பூட்டை உடைத்ததில் இருந்து தற்போது நடந்தது வரைக்கும் அனைத்து சம்பவங்களையும் கூறி அவர்கள் பக்கத்து நியாயத்தை விளக்க முயற்சித்தான் வருண். முழு கதையையும் கேட்ட பிறகு திலகர் ஏமாற்றத்துடன் கேட்டான். இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணலைல? நாங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானடா, எதுக்காகடா என்கிட்ட மறைச்சிங்க?
வருண் திலகரிடம், நான் இதை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க ரொம்ப பயந்துருப்பீங்கடா. அதனால தான் மச்சான் நாங்க யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தோம் என்றான். ஆமை ஆச்சரியத்துடன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? யட்சினி சிறையிலிருந்து வெளியே வர வச்சிட்டீங்க. இனிமே இந்த கந்தர்வ கோட்டையில இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் அவளுக்கு இரையாக போறாங்க. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே என்றான். அபிமன்யு திலகரிடமும் ஆமையிடமும் நடந்தவற்றை விளக்க முயன்றான். மச்சான், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா. வருணும் நானும் என்னோட பேரநார்மல் டிவைஸ் மூலமா யட்சினி இன்னும் அந்த அறையிலே தான் இருக்காளா இல்லை வெளியே வந்துட்டாளான்னு பல சோதனைகளை செஞ்சு பார்த்துட்டோம். என்னோட ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமா யட்சினி இன்னும் உள்ளதான் அடைஞ்சிருக்கான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். யட்சினி இன்னும் உள்ளதான் இருக்கா, அதுக்கு நாங்க கேரண்டி. ஸோ நாம் யாரும் பயப்பட தேவையில்லை என்று தைரியம் கூறினான். உடனே திலகர், என்னது ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸா? இந்த காயலாங்கடையில் கடன் வாங்கிட்டு வந்த மாதிரி ஓட்ட உடசலா இருக்குமே அதுவா என்று கிண்டல் அடிக்க, அது ஓட்ட உடசல் இல்லடா திலகர், என் எக்யூப்மெண்ட்ஸ் பொய் சொல்லாது என்று கண்டிப்புடன் கூறினான் அபி. அடச்சி வாய்மூடு, ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு வந்து அப்படியே கிழிச்சிட்டார் இவர். டேய், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு பௌர்ணமி. யட்சினி மட்டும் இன்னைக்கு யாரையாவது வேட்டையாடினா அப்புறம் ஊர்க்காரங்க உங்களை சும்மா விட மாட்டாங்க, பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு பிந்துவிடம், வா பிந்து, நாம போகலாம், கண்டவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு என்று பிந்துவை அழைத்து வெளியே சென்றான் திலகர். திலகர், இருடா நானும் உன் கூடவே வந்துடுறேன் என்று ஆமையும் அவர்களை பின்தொடர வருண் அவனை தடுத்து, நீ எங்கடா போற என்று கேட்டான். ஆமை கோபத்தில், எங்கேயோ போற, என்னமோ பண்ற, உங்களுக்கு என்ன? உங்களை மாதிரி போலியான ஃப்ரெண்ட்ஸ் இல்லாத இடத்துக்கு போறேன், போங்கடா, யட்சினி எல்லாரையும் கொல்ல போறடா என்று கண்ணீர் மல்க கூறியவன் வருணின் கையை உதறிவிட்டு கோபமாக வெளியே சென்றான். நண்பர்கள் கோபித்து கொண்டு வெளியேற அவர்களை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் வருணும் அபிமன்யுவும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இரவு நேரம். அபிமன்யுவும் வருணும் பங்களாவில் ஹாலில் அமர்ந்திருந்தனர். அபிமன்யு அங்கேயே அமர்ந்து மது குடித்து கொண்டிருந்தான். மறுபுறம் வருண் கையில் பேனா மற்றும் காகிதம் வைத்திருந்தான். அவன் கிராமத்தில் புதிதாக ஆர்கானிக் ஃபார்மிங் தொடங்குவது தொடர்பான குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தான். அப்போது போதையில் இருந்த அபிமன்யு, மச்சான், ஆமையும் திலகரும் இன்னைக்கு பங்களாவுக்கு வரமாட்டாங்கல்ல என்று கேட்டான். வருண் எழுதி கொண்டே கூறினான், ஆமா, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் மச்சான். இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்றான் அபிமன்யு. வருண் எழுதுவதை நிறுத்திவிட்டு ஆச்சரியத்துடன், சந்தோஷமா இருக்கியா? ஏன், திலகரும் ஆமையும் வீட்டில் இல்லாதனாலயா என்று கேட்டான். இல்லடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை புரிஞ்சுக்காம சண்டை போட்டு போனதில் எனக்கு வருத்தம் தான். ஆனால் நம்ம அவனுங்க கிட்ட எதையுமே மறைச்சிருக்க கூடாது. நம்ம மேலே தான் தப்பு என்று போதையில் கூறினான் அபிமன்யு. உளறதை நிறுத்திட்டு ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்ன காரணத்தை சொல்லு என்று வருண் வற்புறுத்தினான். இன்னைக்கு தாண்டா என்னோட கனவு நனவாயிருக்கு. என்ன கனவு? நான் என் அம்மா கிட்ட மறைச்ச மாதிரியே உங்ககிட்டயும் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் என்றான். என்ன உண்மை? நான் ஒன்றும் இந்த ஊருக்கு வெக்கேஷனுக்காக வரல. பேரநார்மல் கம்யூனிட்டியிலிருந்து என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இங்கே வந்தேன். வருண் அதிர்ச்சியுடன் அவனிடம் கேட்டான், என்னடா சொல்ற? உன்னை எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்க என்று கேட்க, ஏன்னா என்கிட்ட இருந்த ஒரு பிரச்சனையால் என் கூட வேலை பார்த்த என் ஃப்ரெண்ட் இப்போ உயிர் போகிற நிலைமையில இருக்கான். அபி, அங்கே என்ன நடந்துச்சு தெளிவாக சொல்லு என்று ஆர்வமாக அதே நேரம் அக்கறையுடனும் கேட்டான் வருண். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.